ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம மிக்சர் எப்படி வீட்டிலே பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம இப்போ ஃபஸ்ட்டு காரா பூந்தி பண்ண போகிறோம். அதுக்கு 4 கப், இந்த கப்புக்கு 4 கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். கடலை மாவு 4 ஸ்பூன் அரிசி மாவு. ஒரு கப்பு கடலை மாவுக்கு 1 ஸ்பூன் அரிசி மாவு, அதுதான் அளவு. இப்போ நான் கடலை மாவு எடுத்துட்டேன். இப்போ அரிசி மாவு போட போகிறேன். 4 ஸ்பூன் போட்டுடலாம். 4 ஸ்பூன் போட்டு கொஞ்சமாக உப்பு இப்போ வேணும்னா இதில் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் சேர்க்கலனா கூட பிரச்சனை இல்லை. இதை சேர்த்துட்டு அதான் ஒரு கப்புக்கு 1 ஸ்பூன், அதுதான் மெஷர்மெண்ட். 4 கப்பு சேர்த்துருக்கிறதுனால நான் 4 ஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம இதில் கொஞ்சம் பேக்கிங் சோடா சேர்க்க போகிறோம். அப்போ தான் அந்த பால் நல்லா கொஞ்சம் ஃப்ளஃபியாக நல்லா நல்ல ஷேப்பில் கிடைக்கும், அதுக்காக தான். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பேக்கிங் சோடா சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி கரைச்சிக்க போகிறோம் தோசை மாவு பதத்துக்கு. இப்போ நான் பேக்கிங் சோடா எவ்வளோ போடுறேன்னா 2 பிஞ்சு, 2 பிஞ்சு போட்டால் கரெக்டாக இருக்கும். நம்ம இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியை ஊற்றி கரைச்சிக்கணும். இப்போ இந்த தண்ணி எப்படி இருக்கணும்னா, நம்ம அந்த பூந்தி போடுவோம்ல, அந்த பூந்தி தட்டோ இல்லை பூந்தி கரண்டி எதில் வச்சு போட்டாலும் அது தானாக கீழே அந்த மாவு அந்த எண்ணெயில் அப்படியே விழணும். நம்ம எதையாவது வச்சு தேய்ச்சோம் அப்படின்னா அது வால் வாலாக போயிடும். அப்படி ஃப்ரீ ஃப்ளோவாக விழணும். அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். தண்ணி சேர்த்து நல்லா தோசை மாவு அளவுக்கு கரைச்சிக்கணும். நீங்கள் செக் பண்ணி பார்க்குறது இப்படி தான். அந்த கரண்டியில் ஊற்றுனீங்கன்னா அந்த மாவு கீழே தானாக விழுதான்னு பாருங்கள். அப்படின்னா பக்குவம் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு கரைச்சிக்கணும். இந்த மாதிரி ஃபுல்லாக தண்ணி எவ்வளோ வேணுமோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம கார பூந்தி ரெடி பண்ணிடலாம். நான் எண்ணெய் ஆல்ரெடி சூடாக தான் வச்சுருக்கேன் அடுப்பில். இப்போ உடனே நான் இந்த இதில் தான் ஊற்ற போகிறேன். நீங்கள் அந்த கரண்டி வச்சுக்கலாம். இது நான் வந்து ஸ்டீமரில் கிடைக்கும்ல, அந்த மாதிரி பாத்திரத்துலேயே நான் ஊற்ற போகிறேன். நான் எதுவுமே தேய்க்கல. அதில் ஊற்றினோடனே தானாகவே அந்த எண்ணெய் பாத்திரத்தில் விழுது பாருங்கள். அந்த மாதிரி வச்சுக்கணும். அப்படி இருந்தால் ரொம்ப பர்ஃபெக்டான ஷேப்பு கிடைக்கும். இல்லைன்னா வால் மாதிரி நீண்டு நீண்டுட்டு இருக்கும். ஒவ்வொரு வாட்டியும் ஊற்றும் போதும் அந்த பாத்திரத்தை கழுவிட்டு புதுசாகவே பண்ணுங்கள். அப்போ தான் அந்த ஷேப் நல்லா கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வெந்துட்டு நல்லா கிறிஸ்பாக வரணும். நல்லா வெந்துட்டுன்னா நம்ம அப்படி இருக்கிற மாவு எல்லாமே நான் இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ நம்ம கார பூந்தி ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நான் இதில் கொஞ்சம் பூண்டு தட்டி வச்ச பூண்டை இந்த எண்ணெயில் வறுத்து வைக்க போகிறேன். இது நம்ம மிக்சரில் சேர்க்க போகிறோம். இந்த டைமில் நான் என்னெல்லாம் பூண்டு, கருவேப்பிலை, வேர்க்கடலை 3 தான் சேர்க்க போகிறேன். உங்கள் விருப்பம், நீங்கள் இதில் நீங்கள் பொட்டுக்கடலை, அவல் பொரி இதெல்லாம் கூட இதே மாதிரி நீங்கள் வறுத்து வச்சுட்டு சேர்த்துக்கலாம். அது அவங்கவுங்க விருப்பம்தான். நான் பூண்டு, கருவேப்பிலை, வேர்க்கடலை 3 மட்டும்தான் வறுத்து சேர்க்க போகிறேன். நான் பூண்டு வறுத்துட்டேன். கருவேப்பிலையும் வேர்க்கடலையும் சேர்த்து நான் அந்த காரா பூந்தியில் மிக்ஸ் பண்ணி வச்சிட போகிறேன். இப்போ நான் வேர்க்கடலை வறுத்துட்ருக்கேன். தோலோடையும் போட்டாலும் நல்லா தான் இருக்கும். தோல் நான் எடுத்துட்டேன், உங்கள் விருப்பம். நீங்கள் அது தோலோடு போட்டால் கூட டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். கருவேப்பிலை, அந்த கருவேப்பிலையும் நான் அந்த பூண்டுக்கு அப்புறம் அதையும் போட்டு காட்ட மறந்துட்டேன். அதையும் போட்டு நான் வறுத்துட்டேன் நான். இப்போ அடுத்தது நம்ம ஓமப்பொடி பண்ணுறதுக்கு பார்க்க போகிறோம். இப்போ அதே மாதிரி தான் நான் 4 கப் கடலை மாவு போட்ட மாதிரி 4 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்தேன்னா கார பூந்திக்கு அதே அளவு தான் இதுக்கும். 4 ஸ்பூன் அரிசி மாவு, 4 கப் கடலை மாவு. அப்போ தான் மிக்சர் வந்து ஈக்குவலாக இருக்கும். கார பூந்தி எவ்வளோ மாவு போடுறோமோ அதே அளவு தான் ஓமப்பொடிக்கும் போடணும். இப்போ இதில் நான் 4 கப்பு மாவு, 4 கப் கடலை மாவு, 4 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறேன். இது வந்து நம்ம முறுக்கு மாவு பதத்துக்கு தான் நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணணும். இப்போ நான் 4 கப் போட்டுட்டேன். அப்புறம் உப்பு சேர்த்துக்க போகிறேன். தேவையான அளவு உப்பு. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மஞ்சள் பொடி கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த மிக்சரோட கலர் நல்லா எல்லோவாக சூப்பராக கிடைக்கும். அப்புறம் பெருங்காய பொடி இருக்குல்ல, அது ஒரு சின்ன ஸ்பூன், ஒரு ஸ்பூன் போடுறேன். அப்புறம் ஓமம் இப்படியே கசைக்கும் சேர்க்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு இது வாயில் பற்றும், அவ்வளோவா பிடிக்காதுன்னா இந்த ஓமத்தை தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற போட்டுட்டு அந்த தண்ணியை மட்டும் ஃபில்டர் பண்ணி கூட இதை நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவுமே நல்லாயிருக்கும். நான் அப்படியே தான் போடுறேன், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இப்படி கூட போடலாம். ஓமம் இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஓமம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். அப்புறம் வத்தல் பொடி, தனி மிளகா பொடி இருக்குல்ல, அதுதான் போட போகிறோம். சில்லி பவுடர் அது நான் வந்து 1 ஸ்பூன் 1.5 ஸ்பூன் வரைக்கும் நம்ம போடலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற. நிறையா போட்டிங்கன்னா ரெட்டாக மாறிடும். மாறிட்டுனா மிக்சர் சீக்கிரமாகவே கலர் சேஞ்ச் பண்ண மாதிரி இருக்கும். நம்மளுக்கு அந்த எல்லோ கலர் தான் வேணும், அதுதான் நல்லாயிருக்கும். இப்போ ஆயில் வந்து சூடான எண்ணெய் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம எப்படியும் அந்த இது பொரிக்கிறதுக்காக எண்ணெய் வச்சுருப்போம்ல, அதுலேருந்து 1 ஸ்பூன், நார்மல் ஆயில் 1 ஸ்பூன், 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்புறம் எவ்வளோ தண்ணி வேணுமோ தண்ணி சேர்த்து முறுக்கு மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்குது. நம்ம பிசைய பிசைய அது நார்மலாக இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வர்ற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓமப்பொடி அச்சு இருக்கும், அதுதான் இந்த இருக்குல்ல, இதுதான். இதே மாதிரி அச்சு எடுத்து வச்சுக்கோங்க.
எண்ணெய் எப்படி சூடாக இருக்கா கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறது எப்படின்னா, இதுலேருந்து ஒரே ஒரு பிஞ்ச் எடுத்து போட்டிங்கன்னா அது மேலே வந்துடும். வந்துட்டுன்னா எண்ணெய் ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். அந்த டைமில் இதுக்குள்ளே அந்த உலக்குள்ளே நம்ம எல்லாமே எண்ணெய் தடவி வச்சிடணும். அப்போ தான் அந்த அச்சில் இருந்து ஈஸியாக வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஷேப்பில் பண்ணி உள்ளே வச்சு நம்ம மூடிட்டு நம்ம இப்போ ஓமப்பொடி இப்படி பண்ணாலே ஃப்ரீ ஃப்ளோவாக நல்லா ஈஸியாகவே வந்துடும். இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகும், நல்லா கிறிஸ்பாக வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் மீடியம்லேயே வச்சுக்கோங்க. இது டக்குன்னு கலர் சேஞ்ச் ஆகிட்டுனா முறுக்கு இல்லை மிச்சர் கலர் சேஞ்ச் ஆகிட்டுனா நல்லா இருக்காது. பார்த்து பக்குவமாக கலரும் சேஞ்ச் ஆகக்கூடாது, ஆனால் நல்லா கிறிஸ்பாகவும் ஆயிருக்கணும். அந்த மாதிரி எடுத்துடலாம். பாதி வெந்திருக்கும் போதே திருப்பி போட்டுருங்க. ரெண்டு பக்கமும் ஈவனாக வேகணும். இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கினாலே நம்ம வெந்துட்டுன்னு அர்த்தம். அந்த டைமில் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஓரளவுக்கு வெந்துடுச்சு. வெந்ததுக்கப்புறம் ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி போட்டு நல்லா வெந்துட்டுன்னு தெரிஞ்சப்போ நம்ம எடுத்துடலாம். எடுத்து இந்த மாதிரி ஒரு பெரிய ட்ரேயில் மொத்தமாக போட்டு நம்ம மிக்சர் எல்லாமே சேர்ந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். அதான மிக்சர், அதனால் நம்ம இப்போ மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நான் பொரிச்சது எல்லாமே இந்த ட்ரேயில் தான் போட்டிருக்கேன். இப்போது நான் ஸ்லோவாக, ரொம்ப அழுத்தி தேய்ச்சிடாதீங்க, நல்லா எல்லாமே நொறுங்கி போயிடும். கொஞ்சம் ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணுங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த டைமில் கூட உங்களுக்கு கொஞ்சம் சில்லி பவுடரும் கொஞ்சம் சால்ட்டும் சேர்த்துக்கிட்டிங்க இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். நான் லைட்டாக சேர்த்துருக்கேன். இப்போது நம்ம மிக்சர் ரெடி ஆகிடுச்சு. அது எவ்வளோ மொறு மொறுப்பாக அதோட சவுண்டு இருக்குதுன்னு பாருங்கள். இதுதான் நம்மளோட மிக்சர் ரெடி. இதே மாதிரி எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.